Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க நியூசிலாந்து பரிசீலனை. ஈராக் முழுவதும் மின்தடை. அமெரிக்காவில் இரு விமானங்கள் மோதி பாரிய தீ விபத்து, உயிராபத்து இல்லை. அமெரிக்கா உலோக தொழிற்சாலை ஒன்றில் வெடிவிபத்து. முதல் 2 நிமிடங்களிலேயே புதினுடனான சந்திப்பு பற்றிய கேள்விக்கு ட்ரம்ப் பதில். பிரதமர் மோடியுடன் செப்டம்பரில் நேரில் சந்திப்பு, ஜெலன்ஸ்கி தகவல். ட்ரம்ப் வரி விதிப்பின் எதிரொலி, பாரிய சரிவு கண்ட வைர ஏற்றுமதி. இந்தோனேசியாவில் பதிவான சக்தி வாய்ந்த பூகம்பம். சட்டவிரோத குடியேறிகளுக்கு பிரித்தானியா எச்சரிக்கை. வடகொரியாவின் அடுத்த தலைவராக முன்னிறுத்தப்படும் ஒரு இளம்பெண், யார் அவர்? இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் பென்சில்வேனியாவில் உள்ள உலோக தொழிற்சாலை ஒன்றில் வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவ்விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கோடைகால வெப்பம் மின்சாரத்துக்கான தேவையை உயர்த்தி இருப்பதால் ஈராக் முழுவதும் மின்தடை ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில் ஈராக்கின் சில பகுதிகளில் வெப்பம் 50 செல்சியஸ் வரை உயரும் என்றும் ஒரு வாரத்துக்கு மேல் அந்த நிலை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பல வீடுகள் தனிப்பட்ட மின் உற்பத்தி இயந்திரங்களை பயன்படுத்துவதால் மின்சார தடையின் தாக்கம் குறைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். மின்தடையை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றதாகவும் அந்த நாட்டு அதிகாரிகள் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை ஈராக்கில் மின்தடை என்பது அடிக்கடி நிகழும் பிரச்சனையாக இருந்து வருகிறது. வெப்பமான காலங்களில் அது இன்னும் மோசமாவதாக கூறப்படுகிறது. இந்தோனேசியாவின் பப்புவா நியூகினியாவில் சக்தி வாய்ந்த பூகம்பம் பதிவாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 12ஆம் தேதி காலை 6:05 ரிக்டர் அளவில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் குறித்த பூகம்பம் பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. வடக்கு இந்தோனேசியாவின் மக்கள் தொகை கொண்ட மாவட்டமான அபேபுராவிலிருந்து மேற்கு வடமேற்கே 193 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூகம்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த பூகம்பத்தினால் சுனாமி எச்சரிக்கை உடனடியாக வெளியிடப்படவில்லை என்றாலும் இந்த பூகம்பம் சுனாமி அபாயத்தை தூண்டியதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இதேவேளை துருக்கியில் மீண்டும் நேற்று 11ஆம் தேதி காலை 7:25 மணியளவில் 4.1 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமாக பிரித்தானியாவில் குடியேறுபவர்கள் உடனே கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த விடயத்தை பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
பிரித்தானியாவில் சட்டவிரோதமாக குடியேறுபவர்கள் முதலில் வெளியேற்றப்பட்டு விடுவார்கள் எனவும் இவர்கள் இது தொடர்பில் காணொலி வாயிலாகவே மேன்முறையீடு செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய விதிப்படி 23 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2029ஆம் ஆண்டுக்குள் 1.5 மில்லியன் புதிய வீடுகளை நிர்மாணிப்பதற்கு பிரித்தானிய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. அத்துடன் குறித்த திட்டத்திற்காக 625 மில்லியன் பவுண்டுகள் நிதியினை ஒதுக்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் மூலம் பலருக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்றும் அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க நியூசிலாந்து பரிசீலித்து வருவதாக வெளியுறவு அமைச்சர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நியூசிலாந்து பிரதமர் கிறிஸ்டோபர் லக்சனின் அமைச்சரவை செப்டம்பரில் ஒரு முறையான முடிவை எடுத்து ஐநா தலைவர்கள் வாரத்தில் அரசாங்கத்தின் அணுகுமுறையை முன்வைக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆஸ்திரேலியா, பிரிட்டன் மற்றும் கனடா உள்ளிட்ட பல நாடுகள் சமீபத்திய வாரங்களில் செப்டம்பர் ஐநா பொது சபையில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் பீட்டர்ஸ் அறிக்கையொன்றில் குறிப்பிட்டுள்ளதாவது: நாங்கள் இந்த பிரச்சினையை கவனமாக ஆராய்ந்து பின்னர் நியூசிலாந்தின் கொள்கைகள், மதிப்புகள் மற்றும் தேசிய நலனுக்கு ஏற்ப செயல்பட விரும்புகின்றோம். பாலஸ்தீன அரசை நாங்கள் அங்கீகரிப்பது எப்பொழுது என்பதுதான் முக்கியம் என்பதில் நியூசிலாந்து சிறிது காலமாக தெளிவாக உள்ளது என்று பீட்டர்ஸ் மேலும் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் விமான நிலைய ஓடுபாதையில் 2 விமானங்கள் மோதி பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் ஒருவருக்கும் பெரிய காயங்கள் ஏற்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். மொண்டானா மாநிலத்தில் திங்கட்கிழமை விமான நிலையத்தில் தரையிறங்கிய ஒரு சிறிய ரக விமானம் ஓடுபாதையில் நிறுத்தப்பட்டிருந்த மற்றொரு விமானத்தின் மீது மோதி தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. ஒற்றை இயந்திர விமானம் ஒன்று 4 பேருடன் வாஷிங்டனில் புல்மேனில் இருந்து புறப்பட்டு பிற்பகல் 2 மணியளவில் கலிஸ்பெல் நகர விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றிருக்கிறது. இதன்போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து விமானம் ஓடுபாதையிலும் பின்னர் நிறுத்தப்பட்டிருந்த பல விமானங்களை மோதியிருக்கிறது. இதன்போது ஏற்பட்ட தீ புல்வெளி பகுதிக்கும் பரவியதாக கலிஸ்பெல் போலீஸ் அதிகாரி ஜோர்டான் வெனிசியோ தெரிவித்திருக்கின்றார். விபத்தை அடுத்து விமானத்திலிருந்து பயணிகள் தாங்களாகவே வெளியேறியதாக தெரிவித்த அதிகாரிகள் இருவர் லேசான காயமடைந்து சிகிச்சை பெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில மாதங்களாக வடகொரியாவில் ஒரு இளம்பெண் கவனத்தை ஈர்த்து வருகிறார். இராணுவ நிகழ்ச்சிகள், அரச விருந்து நிகழ்ச்சிகள் மற்றும் ஏவுகணை சோதனைகளில் முக்கிய விருந்தாளியாக ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னுடன் பங்கேற்று வருகிறார் அவர். இப்படி வடகொரியாவின் அடுத்த தலைவராக காட்டப்படும் அந்த இளம்பெண் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னின் மகளான கிம் ஜூ ஏ என தெரிவிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் ஒரு நாள் அவர் வடகொரியாவின் தலைவராக, அதுவும் கிம் குடும்பத்திலிருந்து வடகொரியாவை ஆளும் முதல் பெண் தலைவராக ஆவார் என தெரிவிக்கப்படுகிறது. விடயம் என்னவெனில், வடகொரியாவை இதுவரை பெண்கள் யாரும் ஆண்டதில்லை.
கிம் அரசாங்கத்திலேயே இதுவரை ஒரே ஒரு பெண்கள் தான் முக்கிய பொறுப்பொன்றை வகிக்கிறார். அவர் கிம் ஜாங் உன்னுடைய சகோதரியான கிம் யோ ஜாங் என தெரிவிக்கப்படுகிறது. ஆக பெண் ஆட்சியாளர்களுக்கு பழகாத வடகொரியா அடுத்த ஆளப்போகிறவர் தன் மகள் எனும் விடயத்தை அழுத்தமாக பதிவு செய்வதற்காகவே கிம் ஜாங் உன் தன் மகளை இராணுவ நிகழ்ச்சிகள், அரச விருந்து நிகழ்ச்சிகள் மற்றும் ஏவுகணை சோதனைகளில் பங்கேற்க வைக்கிறார் என்கிறார்கள் அரசியல் வல்லுநர்கள். அதற்கேற்ப தன் நடை உடை பாவனைகளில் ஏன் கைதட்டும் முறையில் கூட மாற்றங்களை காட்டி வருகிறார் கிம் ஜூ ஏ. குஜராத் மாநிலம் சூரத்தில் வைர ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நாட்டின் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்திருக்கும் 50% வரி விதிப்பினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இந்தியா மீது ட்ரம்ப் விதித்த 25% வரி மற்றும் கூடுதலாக விதிக்கப்பட்ட 25% வரியால் நாட்டின் பல்வேறு துறைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த வரிசையில் குஜராத் மாநிலம் சூரத் வைர நகரமாக மின்னிக் கொண்டிருந்த நிலையில் புதிதாக ஏற்றுமதி ஓடர்கள் எதுவும் வராமல் பொலிவிழந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு தொடக்கம் முதலே கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு வந்த வைர ஏற்றுமதி ஓடர்களும் ட்ரம்பின் அறிவிப்பினால் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக வைர தொழிற்சாலைகள் தெரிவித்திருக்கின்றன. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னமும் 5 மாதங்களே உள்ள நிலையில் ஆண்டின் மொத்த வைர ஏற்றுமதியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது பாதிக்கும் மேல் ஏற்றுமதி செய்யப்படும் என்பதால் ஓடர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது கவலையை ஏற்படுத்தி உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் நாட்டுக்கு எதிராக ரஷ்யா போர் தொடுத்து 3 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இரு தரப்பிலும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். எனினும் போர் முடிவுக்கு வராமல் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த நிலையில் நடப்பு ஆண்டு ஜனவரியில் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் இரு நாடுகளுக்கிடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வரும் மத்தியஸ்தம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக அலாஸ்காவில் வருகிற 15ஆம் தேதி ரஷ்ய அதிபர் புதினுடன் கலந்துரையாட இருக்கிறார். இந்த சூழலில் உக்ரைன் அதிபர் பிரதமர் மோடியை தொலைபேசி வழியே தொடர்பு கொண்டு நேற்று பேசியிருக்கின்றார். அப்பொழுது உக்ரைன் மக்களுக்கான தனது ஆதரவை வழங்கியதுடன் போரை விரைவாகவும் அமைதியான முறையிலும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் செலன்ஸ்கி வெளியிட்டுள்ள செய்தியில், பிரதமர் மோடியுடன் நீண்ட நேரம் உரையாடினேன். இரு நாடுகளுக்கிடையேயான இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் ஒட்டுமொத்த உறவுகள் என முக்கிய விஷயங்களை பற்றி விரிவாக ஆலோசித்தோம். உக்ரைன் மக்களுக்கு ஆதரவான வார்த்தைகளை பேசியதற்காக நான் பிரதமர் மோடிக்கு நன்றியுடையவனாக இருக்கின்றேன். வருகிற செப்டம்பரில் ஐநா பொதுக்கூட்டத்திற்கான சந்திப்பின் பொழுது தனிப்பட்ட முறையில் இருவரும் சந்தித்து பேசுவது என முடிவு செய்திருக்கின்றோம். இருவரும் பரஸ்பர நாடுகளுக்கான சுற்றுப்பயணம் மேற்கொள்வது பற்றியும் பேச உள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே பதற்றம் அதிகரித்து காணப்படும் சூழலில் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பணியில் அமெரிக்கா மற்றும் பிற நாடுகள் முயன்று கொண்டிருக்கும் சூழலில் இந்த உரையாடல் நடைபெற்றிருக்கின்றது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் என இரு நாடுகளுடனும் நட்புறவை வலுப்படுத்தி வருவதுடன் அமைதியான தீர்வு காணப்பட வேண்டும் என கூறி சமநிலையான அணுகுமுறையை இந்தியா மேற்கொண்டு வருகிறது.
உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போரானது 3 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இரு தரப்பிலும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். எனினும் போர் முடிவுக்கு வராமல் நீண்டு கொண்டே செல்கின்றது. இந்த நிலையில் நடப்பு ஆண்டு ஜனவரியில் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பின்னர் இரு நாடுகளுக்கிடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வரும் மத்தியஸ்தம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறார். இந்த விவகாரத்தில் புதின் சற்று இறங்கி வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணத்தில் வருகிற 15ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புதின் நேரில் சந்தித்து பேசுகின்றனர். இந்த சந்திப்பில் உக்ரைன் அமைதி ஒப்பந்தம் பற்றி இருவரும் ஆலோசனை நடத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை ட்ரம்ப் அவருடைய ட்ரூத் சமூக வலைதள பக்கத்தில் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் பேசும்போது அவரிடம் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையே இயல்பான வர்த்தகம் இருக்குமா என கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், ரஷ்யா மிக பெரிய நிலப்பரப்பை கொண்டிருக்கின்றது. ரஷ்யா போரில் ஈடுபடும் நாடு, அதனையே அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் நிறைய போர்களில் ஈடுபட்டிருக்கின்றனர். என்னுடைய நண்பர் ஒருவர் ரஷ்யா கடுமை வாய்ந்த நாடு, ஏனெனில் அது தொடர்ந்து போரில் ஈடுபடக்கூடியது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதனால் போருக்கு பதிலாக புதின் வர்த்தகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வருவாரா என்ற கேள்வி உள்ளது. விளாடிமிர் புதினுடன் நாங்கள் சந்திப்பு ஒன்றை நடத்த இருக்கின்றோம். அந்த கூட்ட முடிவில் அவ்வளவு ஏன் முதல் 2 நிமிடங்களில் ஒப்பந்தம் ஏற்படுமா இல்லையா என்பது எனக்கு சரியாக தெரிந்துவிடும் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். எனினும் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும் என எதிர்பார்த்திருக்கின்றேன். இரு தரப்புக்கும் இடையே சிறந்த ஒப்பந்தம் ஒன்று ஏற்படும் என நான் பார்க்க விரும்புகின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய தலைவர்கள் பலரும் என்னை அதிகம் நம்பியிருக்கின்றனர். என்னால் அது முடியவில்லை என்றால் கடைசி நபர் உயிரிழக்கும் வரை இந்த விவகாரத்தில் தீர்வு ஏற்படாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டம் நல்ல முறையில் நடக்கப் போகிறது. நாம் இன்னும் முன்னேறி செல்வோம். ஒப்பந்தம் ஏற்படுத்துவோம். மிக மிக விரைவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும். அதனை உடனடியாக பார்க்க நான் விரும்புகின்றேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.